அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, மாசி மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மாசி மாதம் சூரிய பகவான் கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் காலம்தான் மாசி மாதம் என்கிறோம். சூரியன் சனி புதன் இணைவு, சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுவதால் சூரியன் விரையாதிபதி, ஆறுக்கு அதிபதியாக விளங்குவர் சூரியன். இந்த நேரம் நல்ல பலன்கள் நடைபெறும். கெட்டவன் கெட்டினில் கிட்டினும் ராஜயோகம் என்பதற்கேற்ப அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். கடமையை கண்ணும் கருத்துமாக செய்வீர்கள். உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் உண்டாகலாம். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். கடன் சுமை குறையும். உங்கள் உங்கள் அகராதியை விட்டு அகலும் கவலை என்பது. சுய தொழில் செய்யலாமா வேண்டாமா என்று சிந்திப்பீர்கள். அடுத்து மாசி ஒன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவர் வக்ர நிவர்த்தி ஆவதால் தன பாகியாதிபதி. இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம். மனதில் என்ன நினைத்தீர்களோ அதை அப்படியே செயல்படுத்தலாம். கடுமையாக முயற்சித்தும் நடைபெறாத காரியங்கள் மீண்டும் முடியலாம். உத்தியோகத்தில் உங்கள் திறமை பரிசீலிக்கப்படும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற உயர்வுகள் தங்களுக்கு வந்து சேரும். புதிய பங்குதாரர்கள் தங்களுக்கு வந்து இணைவர். மாசி பதினான்காம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் அடைகிறார். அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். தாய் வழி ஆதரவு கிடைக்கும். கல்யாண கனவுகள் நனவாகும். கடமையை செவ்வனே செய்வீர்கள். இடம் பூமி வாங்குவதில் இருந்த பிரச்சனைகள் அகலும். மாமன் மைத்துனர் வழியில் மனக்கசப்பு மாறும். நீண்ட நாள் முயற்சி கைகூடும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பர். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கலாம். மாணவ மாணவியர்கள் படிப்பில் வெற்றி பெறும் நேரம். நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். அடுத்து குரு சுக்கிர பரிவர்த்தனை உண்டாவது நல்லதல்ல. இந்த நேரத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றம் உண்டாகும். ஆகவே கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். தன் வேலையை தானே செய்து பழக வேண்டும். புதிய வழக்குகள் உண்டாகலாம். வழக்குகளால் மனம் சோர்வடையும். எவ்வளவுதான் கவனமாக செயல்பட்டாலும் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.